ஈசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. வானர உருகொண்டு அற்புதமாய் வானுலகமும் போற்றும் உயர்நல் மைந்தனாம் ஆஞ்சநேயனின் உயர்நல் தாயாய் யாம் அஞ்சனாதேவி அருள்நல் வாழ்த்துக்களை இன்று வானுலகம் முழுவதும் தம் புகழை எட்டி பரப்பி கொண்டிருக்கின்ற சித்தனை வாழ்த்த வந்தமர்ந்திருக்கின்றோம். வாலை சித்தன் என்ற நாமத்தில் அற்புதமாய் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற சித்தனே, அவ்வழங்கப்படும் நாமத்தின் வளமை எதுவென்பதை இவ்வையகம் முழுவதுமாக உணர்கின்ற காலம் அற்புதமாய் இவ்வையகம் வளம் பெறும் காலமாய் அது மாறியிருக்கும். வானுலகோரும் இங்கு வளம் வரும் காலமாய் அது நற்சுபிட்ச மிகுந்த காலமாய் உயர்ந்திருக்கும் என்ற உயர்நிலைதனை எடுத்துரைத்து அகமகிழ்கின்றோம். ஒவ்வொரு வேளையும் ஒவ்வொரு நாளிகை பொழுதும் ஒரு கால நேரங்களில் ஒவ்வொரு கால நேரங்களிலும் வருகின்ற ஒரு சிறு மாற்றம், அச்சிறு மாற்றம் சிந்தையில் கூட தைக்காத அளவிற்கு மிகச் சிறும் அளவிற்கு இருக்கும். அவ்வாறு இருக்கின்ற அச்சிறு மாற்றங்களின் மீது நம்பிக்கை வைத்து அச்சிறு சிறு மாற்றங்கள் யாவும் ஒரு பெரும் நிலை கொண்ட மாற்றத்தை உருவாக்கும் என்ற உயர் நம்பிக்கையில் இன்று சிறுக சிறுக சீடர்களை சேர்த்து வைத்து அவர்களை சிறுக சிறுக சீர்படுத்தி கொண்டு அவர்களை வைத்து உயர்நல் யுகமாற்றம் என்ற பெரும் நிலை கொண்ட சீர்படுத்தும் நிலைதனை மேற்கொண்ட சித்தனே, அச்சிறிய சீர்படுத்தல் நிலையானது அவ்யுகமாற்றம் என்ற பெரும் சீர்படுத்தல் நிலைக்கு துணையாக இருக்கும் என்ற நிலைதனை உணர்ந்து அந்நிலையை செய்கின்ற சித்தனே, அதற்கு உம்மை வாழ்த்துகின்றோம். அதற்கு ஏன் வாழ்த்த வேண்டுமென்றால், பெரும்பாலும் இவ்வையகமதில் பெருநிலை மாற்றங்களை மட்டுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மனித மாந்தர்கள் மத்தியில் மனிதனாக உருவெடுத்து அற்புதமாய் அவதார புருஷன் என்று தன்னை அடையாளம் கண்டுகொண்டு வருகின்ற ஒவ்வொரு மனித நிலைதனில் வருகின்ற சிறு மாற்றங்களையும், அது எதிர்நிலையாக வருகலாம், தீநிலையாக வரலாம், அவை யாவற்றையும் துச்சமாக எண்ணிவிட்டு தமக்கு வேண்டியது பெருமாற்றம், அப்பெருமாற்றத்திற்கு பொறுமையோடு சிறு மாற்றங்களில் வருகின்ற நன்னிலைகளை ஏற்றுக்கொண்டு தீநிலைகளிலிருந்து வருகின்ற மாற்றங்களை உணர்ந்து அவற்றை அகற்றி கொண்டு அற்புதமாய் நீயும் உயர்ந்து கொண்டு உம்மோடு இருப்போர்களையும் உயர்த்தி கொண்டிருக்கின்ற அந்நிலைதனில் அற்புதமாக உம்மோடு இணைகின்ற யாவரும் நிச்சயமாக நீ என்று உரைக்கின்றவாறு ஒவ்வொருவரும் வாலைச்சித்தனென்றே உரைக்கப்படுகின்ற நிலையாக மாறியிருக்கும். ஏன் வாலைச்சித்தன் என்றால், ஒரு ஜோதியோடு ஒரு நெருப்பானது ஐக்கியமாகிக் கொள்கின்ற நிலை அதுபோல் ஒரு காட்டில் ஒருபுறம் ஒரு மரம் எரிந்து கொண்டிருக்கலாம், மறுபுறம் இன்னொரு மரமும் எரிந்து கொண்டிருக்கலாம். இரு மரத்திற்கும் இடையில் சில சிறு சிறு மர நிலைகளும் சிறு சிறு தலைகளும் இருக்கலாம். ஆனால் இவ் இரு நிலை கொண்ட மரங்களும் எரிகின்ற நிலைதனில் இரு நிலையும் பொறுமையாக எரிந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவற்றிற்கு இடையில் இருக்கின்ற சிறு சருகுகளும் சிறு மரநிலைகளும் கூட முழுமையாக ஒரு நாள் எரிந்து இரண்டு தனித்தனி நெருப்பு நிலைகள் ஒரு நிலையாக எரிகின்ற நிலை. அதுபோல் வாலைச்சித்தனும் அவனுடைய சீடர்களும் அவனை நாடுகின்ற மாந்தர்களும் இன்று வெவ்வேறு நிலைகளாக இருந்த பொழுதும் யாவரும் யுகமாற்றம் என்ற ஒரு பெரும் ஜோதி முடிவுதனில் அனைவரும் ஒரு ஜோதியாய் சிவஜோதியாய் சிவமோடு உள்ளுக்குள் தமக்குள் இருக்கின்ற சிவத்தை அடையாளம் கண்டு அச்சிவத்தை இப்பிரபஞ்ச சிவம் என்று உணர்ந்து அதனோடு இணைத்து கொண்டு வலம் வருகின்ற பொழுது அற்புதமான வளநிலைகள் வரநிலைகளை வழங்குகின்றவாறு ஒவ்வொரு ஆன்மாவும் உயர் பெற்று உயிர்ப்பு பெற்று நிற்கும் என்ற நிலைதனை அறிந்து அதனை எடுத்துரைக்க ஆற்றல் கொடுத்து நூலில் அமர வைத்தவனே உம்மை வாழ்த்துகின்றோம். எதற்கு ஆற்றல் கொடுத்து நூலில் அமர வைத்தாய் என்றால், நூலுக்குள் நாங்கள் அமர்கின்ற நிலை என்பது ஏதோ எங்கு அமர்ந்த பொழுதும் எவர் அழைத்த பொழுதும் வந்து அமர்கின்ற நிலை அல்ல. நிச்சயம் வாலைச்சித்தன் ஓர் ஆற்றல் எந்நூல் எங்கு அமர்ந்து திறக்கின்ற பொழுதும் அது ஆசிகள் உரைக்க உள்ளுக்குள் கணங்கள் வருகின்ற பொழுதும் சூட்சமமாய் உம் ஆற்றல் அங்கு வரும். அது வராத பொழுது அங்கு எவ்வாசிகளும் எழாது என்ற நிலையே உண்மை. அவ்வாறு இருக்கின்ற நிலை அவ்வாறு இருக்கின்ற நிலையாக ஆதிகைலாய சிவசூட்சம நூலானது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்நிலையின்பால் இன்று இந்நூலில் எம்மை அமர வைத்து இந்நூலுக்கு ஆற்றல் கொடுத்து அமர வைத்து அருள்நிலையாய் இன்னும் பல நூல்களில் எம்மை அமர வைத்து அருளாசி வழங்கப் போகின்ற சித்தனே உம்மை வாழ்த்துகின்றோம். கால நிலைகளுக்குள் வருகின்ற ஒவ்வொரு மாற்றமும் இப்பூ உலக சூழ்நிலைகளில் இருக்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் சூட்சம கணங்களுக்கும் கூட அற்புதமாக நற்பலன்களை விளைவிக்கும். அதுபோல் காலநிலைகளில் வருகின்ற தீமாற்றங்கள் தீபலன்களை விளைவிக்கும். ஆனால் இவற்றை யாவையும் இம்மனிதர்கள் உணர்ந்து கொள்ள முடியாது. ஒவ்வொரு முறையும் இயற்கையை குறை கூறி கொண்டும் இயற்கை அன்னை அவள் செய்கின்ற அனைத்து நற்காரியங்களையும் துச்சமாக எடுத்துக்கொண்டு அவற்றை கண்டு எள்ளி நகையாடி கொண்டிருக்கின்ற பொழுது அது என்ன செய்யும்? உங்களை மதிக்காதவர்களை நீங்கள் மதிப்பது உண்டா?
அந்நிலை அதுபோல் அற்புதமாக இப்பிரபஞ்ச நிலைதனில் உருவாக்கப்பட்ட இயற்கை சூழ்நிலைகளில் வருகின்ற கால மாற்றங்களில் அவை நன்மை பயக்கின்ற பொழுது அவற்றை மதிப்பதும், தீமை மயக்கின்ற பொழுது அவற்றிற்கு ஏதோ தீங்கு செய்தீர்கள் என்ற நிலையை உணர்ந்து அவற்றிடம் மன்னிப்பு கேட்பதுமே உயர்நல் ஆன்மாவினுடைய உயர்குணம். இரு நிலைதனையும் அறியாது ஒவ்வொரு நிலைதனிலும் தம்முடைய சுயநல தேவைகளை மட்டும் பார்த்து கொண்டிருந்தால் அங்கு என்ன நிகழும்? எப்பொழுதும் முன்னொரு காலத்தில் இருந்த நிலை அந்நிலைதனில் ஒவ்வொரு நிலைக்கும் இயற்கையிடம் நன்றியும் இயற்கையினுடைய கோரமான நிலைகளை அது காட்டுகின்ற பொழுது நடந்த தவறுக்கு மன்னிப்புகளும் கேட்டு இயற்கையோடு இயற்கையாக நடந்த தவறு எதுவென்பதை உணர்ந்து அவ்வழியில் அவர்கள் செல்கின்ற பொழுது அற்புதமாக அவர்கள் வாழ்வது உயர்ந்து கொண்டிருந்தது. இன்று அந்நிலை மாறிய நிலையே இன்று காலநிலைகளில் வந்த மாற்ற நிலை. இந்நிலை மாறும் ஒரு காலம் யாமுரைத்த நிலையை உணர்ந்து இப்பிரபஞ்ச சூழ்நிலைகளில் வருகின்ற அனைத்து நிலைகளையும் மதித்து நடக்கின்ற பொழுது அந்நிலைகளும் இவர்களுக்கு உயர் மதிப்பை கொடுக்கின்றவாறு தன்னிலையிலிருந்து நல்நிலைகளை மட்டும் பகிர்கின்றவாறு தன்னை மாற்றிக் கொண்டிருக்கும் என்ற நிலைதனை உணர்ந்து செயல்படுகின்ற காலம் வரும் வரை இது இவ்வாறு தான் இருக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைத்து அகமகிழ்கின்றோம். ஒரு சிறு விலங்கினமோ மனித நிலைதனில் அமர்ந்திருக்கின்ற குழந்தைகளோ அற்புதமாக அவர்கள் அவைகளினுடைய வளர் பருவமதில் அவற்றை கட்டுப்படுத்த வேண்டும், கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு தாயும் தந்தையும் அக்குழந்தைகளை சிறு வயதில் அவர்களுக்கு இவர்கள் உரைத்தால் அவர்கள் கேட்டுவிடுவார்கள் என்ற நிலைதனில் இருக்கின்ற ஒரு சிறு பருவ நிலை இருக்கின்றது. அப்பருவத்திற்குள் தன்னை அறியும் நிலை வரும் முன்பு அவர்களுக்கு உரைக்க வேண்டிய உயர்நிலைகளையும் அவர்களை சரியான கட்டுப்பாட்டில் வைத்து கொள்வதற்கான நிலையை அறிவுரைகளை வழங்கி அவர்களை அற்புதமாக கட்டுப்படுத்தி அவர்கள் நல்நிலையில் செல்கின்றவாறு அவை நாளை தன்னை அறியும் பருவத்திற்கு பிறகும் தமக்கு கட்டுப்பட்டு நிற்கின்றவாறு சிறு வயதில் வளர்த்து கொண்டால் அவை எவ்வாறு உயர்ந்து அப்பெற்றோர்களினுடைய உயர் கட்டுப்பாட்டில் எப்பொழுதும் சூட்சமமாகவும் இயல்பிலும் இருக்குமோ, நடந்து கொள்ளுமோ அந்நிலை அதுபடி அது நன்னிலையாக கட்டுப்படுத்த வேண்டும். அராஜக நிலைதனில் அவை வளர்ந்து நின்ற பின்பு இவற்றின் மீது வெறுப்பு வருகின்றவாறு கட்டுப்படுத்திவிடவும் கூடாது. அற்புதமாக ச சரியான விதத்தில் சரியான பக்குவத்தில் அன்போடு கலந்த கட்டுப்பாடே என்றும் அக்கட்டு பட்ட நிலை கட்டுப்பட்டே இருக்கின்றவாறு இருக்கும்.
அன்பு இல்லாது செய்யப்படுகின்ற கட்டுப்பாடு நிலை அவை தன்னை அறியும் பருவம் வரும் வரை மட்டுமே கட்டுப்பட்டிருக்கும். பின்பு அவை கட்டறுந்து சென்றுவிடும் என்ற நிலை அதுபோல் அற்புதமாக வாழும் குருவாக இருந்து கொண்டு ஒவ்வொரு சீடனையும் அவர்கள் வளர்கின்ற பருவத்திலேயே கட்டுப்படுத்த, அதுவும் அன்பு நெறிதனில் கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டு அவ்வழியில் கட்டுப்படுத்துவதே உயர்நிலை கொண்ட ஒவ்வொரு வாழும் குருவும் செய்கின்ற நிலை. அந்நிலையில் அச்சீடர்கள் செய்கின்ற செயல்கள் யாவற்றையும் உணர்ந்து அக்குரு அவர்களுக்கு வேண்டிய அனைத்து நிலைகளிலும் வழிகாட்டி அவர்களை திருத்தி சரியான அன்பு நெறிதனில் கட்டுப்படுத்திவிட்டு அது சிரித்த புன்னகையோடு நல் அற்புதமான அன்பு கலந்த கட்டுப்பாட்டில் அவர்களை கட்டுப்படுத்த ஒரு ஆசான் கற்றுக்கொண்டு அவ்வழியில் அவர்கள் செயல்படுத்துகின்ற பொழுது அற்புதமாக சீடர்கள் வளர்ந்த பின்பும் அவர்களுக்கு கட்டுப்பட்டு நின்றிருக்கின்றார்கள், நின்று கொண்டும் இருக்கின்றார்கள். அந்நிலைதனில் என்று செயல்பட்டு கொண்டிருக்கின்ற சித்தனே அந்நிலை உயர்நிலையாய் செயல்பட்டு அற்புதமாய் உயர்மகா நிலைகள் அடைந்த பொழுதும் அவை உமக்கு கட்டுப்பட்டு நிற்கின்ற நிலையாக இருக்க வேண்டும் என்ற நிலைதனை எடுத்துரைத்து அகமகிழ்ந்து யாமுரைத்த நிலைதனில் இருக்கின்ற உயர் சூட்சமம் யாதென்பதை உணர்ந்து நின்று அவ்வழியில் செயலாற்றுகின்ற பொழுது அற்புதமாக உயர் நன்னிலைகள் யாவருக்கும் கிட்டியிருக்கும். இது ஒரு ஆசானின் நிலைதனில் அமர்ந்திருக்கின்ற யாவருக்கும் பொருந்தும் என்ற நிலை. அது ஒவ்வொரு பெற்றோரும் ஒரு குழந்தைக்கு ஆசான். ஒவ்வொரு விலங்கினங்களும் ஒவ்வொரு விலங்கினங்களும் அவற்றை அவற்றிலிருந்து வருகின்ற சிறு குழந்தைகளாக வருகின்ற சிறு குட்டிகளாக வருகின்ற விலங்கினங்களை கூட இவ்வாறு அன்பு நெறிகொண்டே அவை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்கின்றன. அம் அவ்வாறு அன்பு நெறிகொண்டு கட்டுப்படுத்த முடியாத நிலைகள்தான் அவை சிறிது காலங்கள்தான் கட்டுப்பட்டிருக்கும். பின்பு அவற்றிற்கான உயர் தன்னிலையாக செயல்படும் நிலையது உள்ளுக்குள் தோன்றிவிட்டால் அவை தன்னிலையில் சென்றுவிடும், இப்பெற்றோர்களின் கையில் நிற்காது சென்றுவிடும் என்ற நிலையை உணர்ந்து ஒவ்வொரு விலங்கின வர்க்கங்களும் கூட அற்புதமாக அன்பென்ற நிலையினால் அவற்றை கட்டுப்படுத்தி வைத்து கொள்கின்றன. அவ்வாறு கட்டுப்படுத்தி வைத்து கொள்கின்ற நிலையே இன்று ஒரு உயர்நல் சமூகமாக வளர்ந்திருக்கின்றது. அவ்வாறு வளர்ந்திருக்கின்ற நிலையதுபோல் வாலைச்சித்தன் என்ற ஒரு சமூகம் அதை உருவாக்கி கொண்டிருக்கின்ற குருவே, உம்மை அகமாற வாழ்த்தி நின்று இவ்வகிலம் புகழ உம் புகழது உயர்ந்து நிற்கும் என்ற நிலைதனை உணர்ந்து அந்நிலைக்கு இன்று உமக்கு வாழ்த்துக்களையும் வழங்கி அமர்கின்றோம். நல் அந்தி மாலை வேளை ஆசிகளை வழங்கி சித்தனை. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி.